நீங்களே அதையே கூப்பிடுங்க.
நல்ல சாவுனா எப்படி?
இப்போதான் போனார், வந்தார், நெஞ்ச பிடிச்சார்.
கெட்ட சாவுனா கடந்து இழுவட்டு சாகுறது. இன்னைக்கு தாங்க இந்த பொய்கை கரைப்பட்டி மேடையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னன்னு
ஒரு நல்லதுக்கும் நல்ல சாவுக்கும் கெட்ட சாவுக்கும் உள்ள வித்தியாசம் உண்மை உண்மை.
புரிஞ்சுக்கிட்டியா? என்ன
கெட்ட சாவுங்கிறது இழுவட்டு பரிவட்டு கடந்து சாகுறது. அந்த நல்ல சாவுங்கிறது இருக்கே அட்டாக் வந்து சாகுறது.
ஏய், அட்டாக் வந்து சாகுறதா
ஆமா, அதானே வந்து உட்காந்தாரு.
ஆமாம், வந்தார் உட்காந்தாரு நெஞ்ச பிடிச்சாரு போயிட்டாருன்னா அப்புறம் என்ன?
என்ன அதுக்காக ஹார்ட் அட்டாக் வர்றது நல்லதுன்னு நான் சொன்னேன். நான் சொன்னது வேற, நீ புரிஞ்சுக்கிட்டது வேற. அது ஒரு கேட்டேன்.
ஆ
இந்த சாமியார் எங்க
ஏங்க என்னங்க ஏங்க சாமி அடிக்கப்படாதுங்க.
மண்டையை புழக்க வந்தேன். அடிக்கலாம், சாமியை தான் அடிக்கக்கூடாது, சாமியார் அடிக்கலாம்.
ஹலோ, சாமியை கூட அடிச்சு போடலாம், அடியார்களை தொடக்கூடாது, பாவம்.
அடியார்களை தான் தொடப்படாது. இருந்தாலும் அடியாளியா
அடியார்னு எதை வச்சு சொல்றீங்க?
பாய் சவடால் ஓவர்.
என்ன பேசினாரு?
அவன் வரட்டும், அவன் போகட்டும், அடிக்கிறேன் வரட்டும், இதெல்லாம் என்ன பேச்சு?
உங்களையா? உங்களை தானா?
அப்போ இவ்வளோ நேரம் சாமியார் பேசுனா உங்களை தானா?
ஏன் உனக்கு தெரியாது?
அதே புடி அந்த சாமியாரை.
ஏய் ஏய், கம்பெனி கொடுத்தவங்கள நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தேன். முதல்ல உங்களைத்தான் மண்டையை புழக்கணும். முதல்ல அந்த ஆள் வரட்டும், அவரை ஒரு புடி பிடிச்சி விட்டுப்புட்டு அப்புறம் உங்களை புழக்கிறேன்.
ஏங்க நம்மளாம் ஒரு குடும்பம், அவர் கூட குறையா பேசினா விட்டு கொடுத்து போகணும். அது என்ன பிடிக்கிறோங்கிறிய?
பிடிக்கிறேன்னா பிடிக்கிறேன், எது நடந்தாலும் சரி பிடிக்கிறேன்.
உண்மையாக தான் சொல்றீங்களா? கோபத்தில் இருக்கிய?
ஆமாம் ஆமாம்,
அந்த சாமியார் வெளியில் வந்தால் கண்டிப்பாக பிடிப்பிய?
பிடிக்கிறேன்.
ஆமாம், பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிறீங்களே, எப்படி என்ன ஓட்டு பிடிப்பீங்களா வெறுங்கையிலையா?
எச்சி தீப்பு பிடிக்கிறேன்.
இன்னும் அந்த பழக்கத்தை விடலையா?
ஆளை போய் லூசு. என்ன வச்சு பிடிக்க? நான் குற்றாலத்தில் மஜாஸ் பண்ணுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதல்ல, கிடுக்கு புடி.
இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமாம், மலையில் போதி மண்டை துறக்கட்டும்.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோற்றத்திற்கும் இந்த இடத்திற்கு வந்ததற்கு சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்பந்தத்தோடு தான் வந்திருக்கான்.
முத்த முத்தா காத்திருக்கு தன்னதுள்ள போட்டு புட்டா தோசை மண்ணு வாடி புள்ள தண்ணி தொர்ராசு தண்ணி தொர்ராசு தண்ணி.
ஏய், தண்ணி அப்புறம்
பச்சை தண்ணியா?
மாலை போட்டுக்காது.
வெந்நீன்னுக்கிட்டு.
பச்சை தண்ணிங்க, அது தண்ணி தானே.
கிண்டல் பண்றியா? கிண்டல் பண்றியா? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஏய்னு கத்துனா அதுக்கு ஒரு பாட்டு பாடுவியாங்க.
என்ன வச்சிருக்கேன்? ஏ
உன்னைத்தானே என்ன ஊரு என்ன பேரு அதிர்சம்
ஐயா, அதிரசம் முறுக்கு தீபாவளிக்கு போடுறாங்க.
ஏ
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேர் ஆத்தா தரமா வாரியா.
ஏ ஏய், என்ன பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது?
நீங்கள் தான் அந்த வேலை பார்க்குறது. இப்போ அவனுக்கு ஒவ்வொரு ஏயா டிசைன் டிசைனாக சொன்னால் அப்புறம் அவன் பாடத்தான் செய்வான். ஏய், ஐயே ஐயே
தேடும் என்னும்
ஏய் அழகேசா,
வளர்த்தே.
தேன் என்ற எழுத்திலே பாடல் வரி முடிந்தது.
ஹலோ,
தேன் சிந்துதே வானும்
உனக்கு இப்ப சிந்த போது
ஆஹா, வானம் என்ற எழுத்திலே முடிந்தது.
உடை.
ஹலோ, சும்மா இருங்க. ஏய், உன் எப்போ முன்னாடியே மூடி வச்சுட்டு போ, போய் போய் கண்ணுக்குட்டி அவுத்துட்டு போ.
போ போய். கண்ணுக்குட்டினா என்னன்னு தெரியுமா?
மூத்திரம் போன்னு சொல்ல வந்தேன், கல்லடப்பு வந்துட போது போ.
எவ்வளவு உமக்கு என்ன வழி?
நீ கண்ணை குத்தி போடாதையா, ஏற்கனவே அரைப்பாறவே தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்றுலாம் சைக்கிள்காரன் சாக தெரிஞ்சாங்கிட்ட.
என்னாச்சு?
காரில் போய்கிட்டு இருந்தேன், எதுக்கு வந்த கார்காரன் பிரைட்டை தூக்கிட்டான் பொலார்னு.
ஆளை சாச்சிட்டியா? ஐயா ஐயா,
நல்ல வேளை முன்னாடி சைக்கிளில் போனவன் சுத்தமாக கிட்டத்தில் போக வந்தேன், வெள்ளை சட்டை போட்டிருந்தேன், ஆள் காலி தான்.
ஒருவேளை கருப்பு சட்டை போட்டிருந்தா முடிஞ்சு சீனு.
கிட்டத்தில் போக வந்துட்டானே நான் ஆறுன பாம்புன்னு கொடுத்தேன். பயத்தில் சைக்கிளை கீழே போட்டு சாக்கடைக்குள்ளே தவிட்டேன். நல்ல வேளை புழைச்சேன்.
நீ தப்பிச்ச, அவன் அடிச்சிருந்தா உன்னை கொண்டே உள்ள வச்சிருப்பாங்களே.
நான் ஏன் தப்பிக்கணும்? ரெண்டு பேரும் புழைச்சான்னு வச்சுக்கிறீங்களே. ஆமாம்.
எம்மிடத்திலே உமக்கு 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 என்ன விலை என்று கேட்டேன் நான்.
அழகா, யார் அந்த ஓமுக்கு ஓமுக்கு பார்ட்டி வரலையா? லீவா?